ஏய், அது எந்திரா, குடுடா குடுடா, அது எந்திரா.
என்ன அப்படியே
ஏய் ஷாம், வரியா? நம்ம பேய் வேஷம் போட்டு எல்லாரையும் பயம் காட்டலாம்.
பரவாயில்லையே, உனக்கு கூட ஐடியாலாம் வருது. சரி, பேய் வேஷம் நம்ம எப்படி போடுவோம்?
ஏய் ஷாம், நான் ஆல்ரெடி பேய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிட்டேன். வா ஷாம், அதை போட்டுட்டு போய் நம்ம எல்லாரையும் பயம் காட்டலாம். ம்.
சரி வாக்கா, நம்ம எல்லாரையும் பயமுறுத்தலாம்.
வா ஷாம்,
அக்கா, உன்னை பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா இருக்குக்கா.
வா ஷாம், நம்ம எல்லாரையும் போய் பயம் காட்டலாம்.
சரி வா வாக்கா போலாம். அக்கா அங்க பாருங்க, அம்மா வராங்க. அவங்கள போய் நம்ம பயமுறுத்தலாம்.
ம் சரி வா ஷாம்.
ஆ
ஆ.
அட கடவுளே, பேய் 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 பேய், ஓடு ஓடு ஓடு, என்ன ஒண்ணும் பண்ணிடாத,
உன்னை சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். உன்னை சாப்பிடாம விட மாட்டேன்.
என்னை விட்டு, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை விட்டு. ஐயோ அம்மா, ஐயோ ஆ வலிக்குது.
அம்மா நல்லா பயந்துட்டாங்க. சரி வா, நம்ம வேற யாரையாவது போய் பயமுறுத்தலாம்.
சரி வா ஷாம்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இன்னைக்கு செம்ம ஜாலி, செம்ம பார்ட்டி.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால்.
உன்னை நான் இன்னைக்கு சாப்பிடாத விட மாட்டேன். அட கடவுளே, இந்த பேய் எப்படி இங்க வந்தது? முதல்ல இங்க இருந்து ஓடணும். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, இங்க ஒரு பேய் இருக்கு, இங்க ஒரு பேய் இருக்கு. இப்போ நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஆ, அங்க ஒரு ஏணி இருக்கு, அது மேல போய் ஏறிக்கலாம். அக்கா, இந்த ராப்பிச்சக்காரன் நல்லா பயந்துட்டான்.
ஆமா ஷாம், அவன் நல்லா பயந்துட்டான். வா ஷாம், அவனை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுறலாம்.
வேணாம் வேணாம், என்ன விட்டுருங்க. ஆ வேணாம், என்ன விட்டுருங்க.
ஷாம், அவன் மரத்து மேலேயே தொங்கட்டும். வா, நம்ம ஏணி எடுத்துட்டு போயிடலாம்.
அக்கா அங்க பாருக்கா, அந்த சின்ன பையன் தனியா உட்காந்து விளையாடிட்டு இருக்கான்.
ஆமா ஷாம், நம்ம அவனுக்கு தொல்லை கொடுக்கறதுல அவன் குசும்புதனத்தை இனிமே நம்ம கிட்ட காமிக்கவே கூடாது. வா ஷாம், நம்ம போலாம்.
அட, இங்க இருந்த கண்ணு எங்க காணுமே? ஐயோ பேய்!
ஏ குட்டி பையா, நான் இன்னைக்கு உன்னை கடிச்சு மென்னு சாப்பிட போறோம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க! ஏய் பேயே, உன்னால என்ன என்ன செய்ய முடியும்?
என்ன என்ன செய்ய முடியுமா? இப்ப பாரு. ஹ.